ஜெம் கேன்சர் சென்டர்ல ஜெம் பிரஸ் சென்டர் வந்து இனாக்ரேட் பண்ணிருக்காங்க அனுராதா மேம் நம்ம கூட இருக்காங்க அண்ட் பிரஸ் சென்டர் அப்படிங்கிறது மார்பகம் சம்பந்த சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கான ஒரு பரிசோதனை மற்றும் சிகிச்சை மையம் ஸோ இங்கே வந்து டாக்டர் கன்சல்டேஷன் ஸ்கேன்ஸ் எல்லாமே ஒரே இடத்துல இருக்கு ஸோ வந்து நீங்க மார்பக சம்பந்தமா எந்த தொந்தரவோட வந்தாலும் இந்த ஒரே இடத்துல உங்களுக்கு தீர்வு கிடைக்கும் அண்ட் நம்ம அனுராதா மேம் வந்து இதை பத்தி பேசிக்கலாம் ஜெம் ஸ்டாண்டலோன் கேன்சர் சென்டர் அதை இன்னைக்கு நம்ம இன்னாகிரேஷன் பண்ணி வச்சிருக்கோம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன்னா இந்த பிரஸ்ட் கேன்சர் தான் வந்து இப்போ ஹஸ் பீன் இந்த ரைஸ் அப்படின்னு சொல்கிறாங்க த மோஸ்ட் ரிப்போர்ட்டட் கேன்சர் அப்படின்னு அப்போது எதனால இது இவ்வளோ ரைஸாக இருக்குது அதை பற்றி அவேர்னஸ் இல்லையா ஏன்னா ஏர்லி டிடெக்ஷன் பண்ணால் அதுக்கு டெஃபினட்டாக க்யூர் பண் இருக்குது அதை கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ண முடியும் அப்படின்றாங்க அது மாத்திரம் இல்லை கொஞ்சம் இருந்தே நம்ம டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தா இது வராமல் தடுக்கிறதுக்கும் வழிகள் இருக்கு அப்படின்ற போது மேபி இந்த காலகட்டத்தில் உள்ள மகளிர் வந்து ஃபேஸ் பண்ற ஸ்ட்ரெஸ்ஸோ அவங்களுடைய சாப்பிட்ற சாப்பாடோ நடை உடை பாவனையில இருக்கிற வித்தியாசங்கள்னால மேபி இந்த பிரஸ்ட் கேன்சர் இப்போ ஜாஸ்தியா இருக்கலாம் பட் அதுக்கு ஒரு வழி இருக்கு இவங்க மாதிரி இந்த மாதிரி கம்ப்ளீட்டா ஒரு பிரெஸ்ட் பிரெஸ்ட் ரிலேட்டட் ஆல் இல்னஸ்க்கு வந்து இவங்க ஒரு செப்ரேட்டாகவே ஒரு யூனிட் வச்சு இன்னைக்கு இனாக்ரேட் பண்ணியிருக்காங்க ஸோ இவ்வளவு ஒரு முயற்சி எடுக்கும் போது ஐ திங்க் எல்லா மகளிரும் வந்து அவங்களுடைய பழைய அந்த ஒரு ஒரு பயம் இல்லை ஒரு கூச்சம் இதெல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம இல்லை இந்த மாதிரி இது ரைஸ்ல இருக்கு நம்ம இன் நம்ம சஃபர் பண்ணக்கூடாது ஏன் இது போய் செக் பண்ணால் நம்ம வந்து சஃபர் பண்ணாமல் இருக்கலாமே அப்படின்னு அந்த அவேர்னஸ் இருந்தாலே போதும் அந்த செக் எவ்ரி இயர் ஒன்ஸ் செக் பண்ணு அப்படின்னு சொல்றாங்க ஆஃப்டர் ஃபார்ட்டி ஸோ ஐ திங்க் ப்ராபப்ளி இஃப் தே டூ திஸ் பேசிக் செக்கிங் பண்ணாங்கன்னா டெஃபினட்டாக இந்த ப்ரெஸ்ட் கேன்சருடைய அந்த ரைஸை நம்மளால கீழே கொண்டு வர முடியும் அதனால இந்த முயற்சிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இதுக்கு மக்களாகிய நாமும் வந்து நம்மளும் அதுல வந்து பங்கேற்றா வந்து அவ இந்த முயற்சியை வந்து நம்ம அதை என்ன பண்ண முடியும் அது வெற்றி வந்து காணணும்னா நம்மளும் வந்து அதுக்கு கோஆபரேட் பண்ணணும் சோ ஐக்குமென் பிகாஸ் நம்மளுமே அந்த கேட்டகரி தான் எதுக்கு போய் பண்ணணும் இந்த டெஸ்ட் எங்க அப்பா அம்மா பண்ணாங்க எங்க அம்மா பண்ணாங்களா அது போனா நம்மளுக்கு ஒரு மாதிரி கொஞ்சம் கூச்சம் கண் கன்கம்ஃபர்டபிளா இருக்கு கொஞ்சம் அதெல்லாம் இப்போ இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஜெம்ல வந்து அவங்களுடைய மிஷின்ஸ் வந்து த்ரீ டி அதுல வந்து ஈவன் ஒரு சின்ன ஒரு லீஷன் இருந்தா கூட கண்டுபிடிக்கிற அளவுக்கு அவங்க வந்து டெக்னாலஜி கொண்டு வந்திருக்காங்க அண்ட் கம்ஃபர்டபுள் அட்மாஸ்பியர் இருக்கு ஸோ அண்ட் ஒரே இடத்துல வந்தா நீங்க இங்கே வந்து எல்லாம் ஸ்கேன் எடுத்து எல்லாம் பண்ணி உங்களுக்கு என்ன வேணும்னாலும் ஒரே ஷார்ட் அங்கேயே எல்லாம் பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்ற போது மகளிருக்கு டைம் வேஸ்ட்டும் கிடையாது இங்க அங்க போகணும்னு கிடையாது ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும்போது ஐ திங்க் விட் ட்ரை அண்ட் எவ்வளோ எவ்வளவு முடியுமோ இந்த பிரெஸ்ட் கேன்சரை வந்து நம்ம குறைக்கிறதுக்கு நம்மளும் முயற்சி எடுக்கலாம் அப்படின்னு தோணுது நம்ம ஒரு வாட்டி டெஸ்ட் பண்ணா அதை பத்தி நம்ம இன்னொருத்தர்கிட்ட போய் சொல்லலாம் இது ஒன்றும் அவ்வளவு பெரிய விஷயம் இல்லை இப்போ சின்ன விஷயம் தான் நீங்களும் பண்ணுங்க நம்ம சேஃபா இருக்கிறது பெட்டர் அப்படின்றத நம்மளும் அட்வொகேட் பண்ணலாம் ஆஃப் கேன் கேன் எவ்ரி டு ஸ்ப்ரெட் அவேர்னஸ் அண்ட் இந்த இனிமேல் கேன்சர் வராமல் தடுக்கிறதுக்கும் அவங்களே ஒரு பெரிய ஒரு முயற்சியை எடுக்கலாம் அட் எவ்ரி ஹோம் ஐ திங்க் இதுல நம்ம ஒரு பங்கு எடுக்கிறதுக்கு இவங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு ஒரு நல்ல காசுக்கு எப்பவுமே நோவெனியூ ஆர் பார்ட் ஆஃப் இட் இட் மேக்ஸ் யூ ஃபீல் வெரி வெரி குட் அண்ட் ஐ ஹோப் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை இந்த ஜெம் பிரஸ்ட் கேன் சென்டருடைய அந்த ஃபெசிலிட்டிஸை எல்லாரும் வந்து யூஸ் பண்ணி ஐ ஹோப் யூ ஆர் ஏபிள் டு பிரின் டவுன் பிரஸ்ட் கேன்சர் தேங்க் யூ